நுஜூம் கணக்கு வைத்திருக்கிறோம் என்று சொல்லி ஒரு நாளைக்கு முந்தி நோன்பு பிடிக்க ஆரம்பிப்பான். ஒரு நாளைக்கு முந்தி நோன்பு பிடிப்பான். நபியுடைய ஹதீஸுக்கு நேர்முறை நபி அவங்க சொல்றாங்க, பிறையை பார்த்து நோன்பு வைங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவன் பிறையை எடுக்க மாட்டேங்கிறான். என் அருமையானவர்களே, எனவே இந்த அடிப்படையில இந்த சட்டத்தையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரமலானுடைய நோன்பை நாம் எவ்வாறு உறுதி செய்வது? ரமலானுடைய நோன்பை நாம் எவ்வாறு உறுதி செய்வது? உறுதி செய்வதற்குரிய வழிமுறை என்ன? நபி அவர்கள் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் ரிவாயத்து செய்கிறார்கள், புகாரிலே இந்த ஹதீஸ் வருகிறது. சூமு லிருயத்திஹி, பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள். வாஃப்திரு லிருயத்திஹி, பிறையை பார்த்து நோன்பு நோன்பை விடுங்கள். ஃபைன் உம்மிய அலைக்கும், அதாவது மேகமூட்டத்தின் காரணத்தால் பிறை தெரியவில்லையா, ஃபாக்மிலு இத்தத ஷஅபான ஸலாசீன், ஷஅபானை முப்பது நாட்களாக பூர்த்தி செய்யுங்கள். இதுல எத்தனை வழிமுறை சொல்லி தரப்படுது? இதுல எத்தனை வழிமுறை இருக்கு? இரண்டு வழிமுறைகள் சொல்லி தரப்படுது. ஒரு வழிமுறை என்ன? பிறைய பார்க்கிறது, பிறைய பார்த்து நோன்பு வைக்கிறது. பிறை தென்படுது இல்லையா, மேகமூட்டமா, ஷாபானை முப்பதாக பூர்த்தி செய்தல். இது ஒரு செய்தி. அடுத்ததாக அபூதாவுதுல வரக்கூடிய செய்தி, தரா அன்னாசு அல் ஹிலால, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், மனிதர்கள் பிறையை பார்த்தார்கள், நான் இந்த பிறையை பார்த்த செய்தியை வந்து நபியிடத்தில் அறிவித்தேன். அப்பொழுது நபி அவர்கள் நோன்பு நோட்டார்கள். வாமரன் நாச பிசியாமிஹி, மனிதர்களையும் நோன்பு நோக்குமாறு ஏவினார்கள். இந்த அபூதாவுத் அபூதாவுதுடைய செய்த செய்தி. இதை ஷேக் அல்பானி அவங்க தனது இருவா என்று சொல்லக்கூடிய கிரந்தத்துல சஹி என்று சொல்லி பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த செய்தியின் அடிப்படையில, ஒரு நம்பிக்கையான தகவலின் அடிப்படையிலே, அந்த தகவல் ஊருடைய பொறுப்பாளருக்கு எத்தி வைக்கப்படும் பொழுது அவர் மக்களுக்கு அறிவிப்பார். எனவே இந்த அடிப்படைகளில் எல்லாம் ஒருத்தருக்கு என்ன செய்ய முடியும்? ரமலானுடைய நோன்பை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம், ரமலான் நோன்பை உறுதி செய்யலாம் என்பதை நாம் விளங்குகிறோம். அடுத்ததாக பிறையை பார்க்கும் பொழுது நாங்க ஓத வேண்டிய துவா என்ன? பிறையை பார்க்கும் பொழுது ஓத வேண்டிய துவா ஹதீஸ்ல வருது. என்ன துவா? திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ். இத வந்து ஒருத்தர் தலை பிறையை பார்க்கும் பொழுது இந்த துவாவை ஒருத்தர் ஓத வேண்டும். யா அல்லாஹ், இந்த பிறையை நமக்கு எப்படி ஈமானோடும் அதே போன்று சலாமத்தோடும் அமைதியோடும் இஸ்லாத்தோடும் உள்ளதாக இந்த பிறையை நமக்கு ஆக்குவாயாக. அப்ப மாதத்துடைய ஆரம்பத்தில் நாம் எதை கேட்கிறோம்? அல்லாஹ்விடத்தில் ஈமானை கேட்கிறோம், இஸ்லாத்தை கேட்கிறோம். அதே போன்று ரப்பி வரப்புக்கல்லாஹ், எனக்கும் இந்த பிறைக்கும் உரிய ரப்பு வந்து அல்லாஹ் தான் என்று நாம் பிரார்த்திக்க வேண்டும். இந்த துவா நாங்க எத்தனை பேர் தெரிஞ்சு வைத்திருக்கிறோம்? எத்தனை பேர் இந்த துவா ஓதுறோம்? எத்தனை பேருக்கு வந்து பிறையை பற்றி சிந்தனை இருக்கிறது? என் அருமையானவர்களே, இந்த துவாவை நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். இந்த துவாவை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக உள்ள தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நோன்பு ஏன் கடமையாக்கப்பட்டது? நோன்பு ஏன் கடமையாக்கப்பட்டுச்சு? எதற்காக? காலையிலிருந்து மாலை வரை சாப்பிடாம உண்ணாம பருகாம இருக்கிறதுக்கு மட்டும் நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சா, அல்லது அல்லாஹு தஆலா இதன் மூலம் வேற ஏதாவது ஒன்றை எதிர்பார்க்கிறானா? இப்ப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கு என்ன இருக்கிறது? ஒரு நோக்கம் இருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்க உங்களோட பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, படிக்கிறதுக்கு பாடசாலைக்கு அனுப்புறீங்க. அவன் படிக்க போறான், எதையும் படிக்கல, இப்படி திரும்பி வந்து கொண்டிருக்கிறான்னு சொன்னா என்ன பாப்பீங்க? இவன் படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்ல. எந்த நோக்கத்துக்காக உங்க குழந்தைய நீங்க பள்ளிக்கு அனுப்புறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறல. அப்ப அல்லாஹு தஆலா நோன்பை நம்மீது விதியாக்கியதன் நோக்கத்தை நாம் விளங்க வேண்டும். என்ன நோக்கம் அது? நாம் தக்வா உடையவர்களாக, இரையச்சம் உடையவர்களாக மாற வேண்டும். தக்வா என்றால் என்ன? இரையச்சம் என்றால் என்ன? பயபக்தி என்று சொன்னால் என்ன? இதற்கு இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கப்படுகிறது, தக்வா என்றால் என்ன என்று கேட்கப்படுது. ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, இரையச்சம் தக்வா என்றால் என்ன என்று சொல்லித்தாருங்கள் என்று கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்த மனிதர்கிட்ட கேட்கிறாரு, நீர் வந்து முட்கள் நிறைந்த பாதையிலே நடந்து சென்றிருக்கிறீரா? முட்கள் நிறைந்த பாதையிலே நடந்து சென்றிருக்கிறீரா? ஆம், நான் நடந்து சென்றிருக்கிறேன். நீர் எப்படி நடந்து செல்வீர்? முட்கள் நிறைந்த பாதையில நீங்க எப்படி போவீங்கன்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, எனது ஆடைகளை தூக்கியவனாக முட்கள் தைத்து விடக் கூடாது என்பதை நான் எச்சரிக்கையாக நடந்து செல்வேன். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதுதான் தக்வா, இதுதான் இரையச்சம். அதாவது ஒரு மனிதன், எங்கட பயணம் எங்க இருக்கு? எங்கட பயணம் வந்து சுவர்க்கத்தை நோக்கிய பயணம். இந்த பயணத்தில் நமக்கு வெற்றியை பெற்று தருவது, நம்மை சுவர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடியது எது? தக்வா, இரையச்சம், பயபக்தி தான் நம்மை சுவர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு உரையின் பொழுதும் நினைவுபடுத்துவார்கள். என்ன நினைவுபடுத்துவாங்க? யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்திலே அஞ்சுங்கள். இப்படி நபி அவங்க சொல்லுவாங்க, நபி அவங்க மக்களுக்கு நினைவுபடுத்துவாங்க. எனவே நறுமையானவர்களே, தக்வா, இரையச்சம், பயபக்தி என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இல்லை என்று சொன்னா அவன் பாவத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாது, பாவத்தை விட்டு தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாது. எனவே தக்வா, இரையச்சம் என்பது நமக்கு மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு தக்வாவுடையவனுடைய பண்புகளை பற்றி சொல்கிறான். என்ன பண்பு தக்வாவுடையவனுடைய? வெறுமனே வெளித்தோற்றத்திலே சொல்லப்படுது. தக்வாவுக்குரிய இலக்கணம் அல்லாஹு தாலா வெளித்தோற்றத்தில் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? தக்வாவுடையவர்கள் யார்? ஹுதல்லில் முத்தகீன். தக்வாவுடையவர்களுக்கு தான் இந்த வேதம், இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்கிறான், அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள். தக்வாவுடைய முதல் பண்பு என்ன?
மறைவானவற்றை நம்புவார்கள். நாங்க நம்பி இருக்கிறோமா இல்லையா? மறைவானவற்றை நம்பி இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ஆற்றலை நம்பி இருக்கிறோம், மலக்குகளை நம்பி இருக்கிறோம், ஜின்களை நம்பி இருக்கிறோம், மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையை நம்பி இருக்கிறோம், சுவர்க்கத்தை நம்பி இருக்கிறோம், நரகத்தை நம்பி இருக்கிறோம். இப்படியெல்லாம் நாம் இவைகளை நம்பி இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த நம்பிக்கை எப்படியான நம்பிக்கையாக இருக்க வேண்டும்? ஒரு போலியான நம்பிக்கையாக இருக்கலாமா? இதை நம்பாத ஒருத்தனுக்கும் நம்புறவன் வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா எந்த வித்தியாசம் இல்லை. மறுமையை பற்றி நம்பிக்கை இல்லாதவன் எப்படி திருடுறானோ அதே மாதிரி நம்புறவனும் திருடுறான். மறுமையை பற்றி நம்பிக்கை இல்லாதவன் எப்படி மோசடி செய்யறானோ அதே போன்று மறுமையை நம்புறவனும் மோசடி செய்யறான். மறுமையை பற்றி நம்பிக்கை இல்லாதவன் எப்படி பொய் பேசுறானோ அதே போன்று நம்புறவனும் பொய் பேசுறான்னு சொன்னா என்ன நம்பிக்கை இது? இந்த நம்பிக்கை இவன் வாழ்க்கையில எந்த மாற்றத்தை கொண்டு வந்துச்சு? எந்த மாற்றம் இல்லை. இது போலித்தனமான நம்பிக்கை. என் அருமையானவர்களே, நாம் உண்மையிலே அந்த மறுமையுடைய நாளின் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் நமது வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை அது உருவாக்க வேண்டும். இது முதலாவது பண்பாக அல்லாஹ் தஆலா சொல்றான். இரண்டாவது பண்பு என்ன? வயுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், அவர்கள் தொழுகையை சரிவர நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நம்மில் எத்தனை பேர்கள் தொழுகை நிலைநாட்டுறோம்? எந்த ஒரு வேலையுமே இல்லை, ரூம்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். தொழுகைக்குரிய அழைப்பு வருது. யார் அழைக்கிறான்? அல்லாஹ்வுடைய அழைப்பு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலா. தொழுகைக்கான அந்த அழைப்பு வரும் பொழுது, அந்த தொழுகைக்காக வந்து அழைப்பு வரும் பொழுது என்ன செய்வாங்க? மனிதர்கள்ல வந்து சிலர் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் அவங்கள வந்து தொழுகையை விட்டோ அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டோ தூரப்படுத்தி விடாது. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ரூம்ல ஒன்றுமே இல்லை, சும்மா உட்கார்ந்து இருக்கிறான். ரூம்ல சும்மா உட்கார்ந்து எந்த வேலையுமே கிடையாது. அந்த டிவிக்கு முன்னால போற ஒரு நிகழ்ச்சியை பார்த்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். தொழுகைக்கு அழைப்பு வருது. யாருடைய அழைப்பு அது? ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அழைப்பு வருது. இது யாருடைய அழைப்பு? அல்லாஹ்வுடைய அழைப்பு. இந்த அழைப்புக்கு நாங்க எத்தனை பேர் செவிசாய்க்கிறோம்? உதாரணத்துக்கு நீங்க வைங்க, உங்களை ஒரு நண்பர் கூப்பிடுறார், உங்களோட ஒரு நண்பர் உங்களை அழைக்கிறார். நீங்க என்ன செய்வீங்க? உடனே பதில் கொடுப்பீங்க. ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேட்பீங்க. அல்லது உங்களோட உயர் அதிகாரி கூப்பு அழைக்கிறாரு, உங்களோட உயர் அதிகாரி கூப்பிடுறாரு, என்ன செய்வீங்க? உடனே பதில் கொடுப்பீங்க. ஒருத்தரை கூப்பிடுறீங்க, அவர் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்கலன்னா என்ன என்ன சொல்லுவீங்க? என்னடா செவிட மாறி இருக்கிறேன்னு கேட்பீங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அழைப்பு வருது, எத்தனை பேர்கள் செவிடர்களாக இருக்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய அழைப்பு ஒரு நாளைக்கு ஐந்து தடவை வருது. அல்லாஹு தஆலா ஐந்து தடவை அழைக்கிறான். இந்த அழைப்பிலே எத்தனை பேர்கள் இந்த அழைப்பை கேட்டு பதில் கொடுக்கிறார்கள், எத்தனை பேர்கள் செவிடர்களாக இருக்கிறார்கள்? அதனால தான் அல்லாஹு தஆலா சொல்றான், வலஹும் ஆதானுல் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கின்றன, அவைகளை கொண்டு கேட்க மாட்டார்கள். கேட்டா சொல்லுவான், பாங்கு எனக்கு நல்லா கேட்டுச்சு. உனக்கு பாங்கு கேட்டது என்பதற்குரிய அடையாளம் நீ தொழுகைக்கு வர வேண்டும். உனக்கு பாங்கு கேட்டுச்சா? பாங்கு உனக்கு கேட்டது என்பதற்குரிய அடையாளம்.